அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மேங்கோ ஐஸ்கிரீமும் ப்ரௌனியும் தான் பண்ண போகிறோம். மேங்கோ ஐஸ்கிரீம் கூட ப்ரௌனி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் சரின்ட்டு மேங்கோ சீசன் வந்துருச்சுல்ல, அதனால் மாங் மேங்கோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கலாம். விப்பிங் க்ரீம் வந்து ஃப்ரீசரில் வச்சு வச்சுருந்தேன். அது நல்லா கூலாக இருந்துச்சு. அதை வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து பீட்ரு போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம வந்து விப்பிங் க்ரீம் எடுத்தோமோ அதே கப்புக்கு ஆஃப் கப்பு மில்க் மேட் எடுத்துக்கலாம். மில்க் மேடையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து மேங்கோ வந்து பல்பி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மேங்கோ பல்பி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. ஐஸ்கிரீமில் எப்போவுமே மேங்கோ க்யூப் அந்த மாதிரி சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் வந்து மேங்கோ சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது இது நல்லா வாயில் கடிப்பட்டுக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து இந்த ஐஸ்கிரீமை போட்டுட்டு மேலே வந்து ஒரு ரேப் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து செவன் ஹவர்ஸ் அப்படி ஃப்ரீசரில் இருக்கணும். மேங்கோவை ஃப்ரீசரில் போட்டுட்டு உடனே வந்து ப்ரௌனியும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ப்ரௌனி ரெடி பண்ணிட்டேன். இது வந்து ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் இருக்குது இந்த ரெசிபி. இப்போ வந்து இதுக்கு மேலே நான் வந்து மில்க் சாக்லேட்டும் ஒயிட் சாக்லேட்டும் போட்டுக்கிறேன். எவ்வளோ சாக்லேட் போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ப்ரௌனி. இப்போ நம்மளோட ப்ரௌனியும் ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஐஸ்கிரீமை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆஃப் ஐஸ்கிரீமையே காணும். எல்லோரும் டேஸ்ட்டாக இருக்குன்னு வச்சு வச்சு சாப்பிட்டுட்டாங்க போல். நான் கொஞ்சமாக மிச்சம் இருக்கிறத தான் அதால் எடுத்து கொஞ்சமாக ஐஸ்கிரீமும் வச்சு ப்ரௌனியும் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.